3, 2, 1.
Hello friends, welcome to Kavi's lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொடி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கட்டு முருங்கைக்கீரையை கழுவி இந்த மாதிரி காய வச்சு எடுத்திருக்கேன். லீஃபை மட்டும் எடுத்து காய வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு 25லேருந்து 30 வந்து வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, 100 கிராம் வந்து கடலைப்பருப்பு, 100 கிராம் உளுந்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சம் வந்து பெருங்காயம். இதெல்லாம் தான் இந்த பொடி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ அந்த பொடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம வந்து மிளகா வத்தலை வந்து போட்டு நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணிக்க போகிறோம். நம்ம இட்லி பொடிக்கெலாம் வறுப்போம்ல, அந்த மாதிரி நம்ம வந்து வறுத்துக்கணும். அது வறுத்து எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம் மிளகு ரெண்டுமே எடுத்து வச்சுருந்தோம்ல, அது ரெண்டையுமே இந்த மாதிரி நம்ம வந்து வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஒரு கப் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம், அதையுமே நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கணும். நல்லா வாசம் வர அளவுக்கு நம்ம வந்து வறுக்கணும், செவக்க வந்து வறுக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ நல்லா வந்து உளுந்தம்பருப்பு வறுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு வந்து போட்டிருக்கேன். அதையும் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் நம்ம வந்து கீரை பொடிக்கு. நம்ம வந்து இந்த பொடியை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி தோசையில் போட்டு பொடி தோசை மாதிரியும் பண்ணி வந்து சாப்பிட்லாம். இல்லை கொதிக்க வச்சு சூப் மாதிரியும் நம்ம வந்து குடிக்கலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை இருக்குல்ல, அதையுமே நான் வந்து இந்த மாதிரி கடாயில் போட்டு லேசாக வந்து வறுத்துக்கிறேன். இப்போ வறுத்தது எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வரமிளகாயை போட்டு நல்லா நம்ம வந்து பொடிச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உப்பு, பெருங்காயம் வந்து போட்டிருக்கேன். உப்பு வந்து ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் வந்து ஒரு பிஞ்ச் போட்டு நல்லா இந்த மாதிரி வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற கீரை இருக்குல்ல, அதையுமே நம்ம வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச பொடி எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணால் நம்மளோட முருங்கைக்கீரை பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. கீரை வந்து டெய்லி சமைக்க முடியாது, ஆனால் கீரை சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கீரை பொடியாக செஞ்சு அதை டெய்லி வந்து உங்களோட உணவில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பொடியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.